சகிக்க முடியாத ஒரு குரூரமான வன்கொடுமை குற்றம் அப்படிங்கிறது இந்த இளம்பெண் மீது நிகழ்த்தப்பட்டிருக்குது. பல்லாவரம் எம்எல்ஏ இவனுடைய மகன், அவங்களுடைய மருமகள், முக்கியமாக அந்த மருமகள் மிக அதி உச்சமான கொடுமைகளை சகிக்கவே முடியாது, நம்மளால் காதால் கேட்க முடியாத அளவுக்கான கொடுமைகளை இந்த இளம்பெண் மேலே நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு 8 மாசமா அவங்க மீண்டு வந்திருக்காங்க. எவிடன்ஸ் அமைப்பு அவர்களை மீட்டு கொண்டு வந்து அது தொடர்பான புகார்களை தமிழக அரசுக்கும் டிஜிபிக்கும் தலைமைச் செயலருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது வெளியே வந்து அவங்க சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இன்னொரு பொண்ணுக்கு இது நடக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டியது இருக்குது. அவங்க மேலே அதுக்கான தகுந்த சட்ட நடவடிக்கை கடுமையாக எடுக்கப்பட வேண்டியது இருக்கிறதுக்காக அவங்களோட நம்ம உரையாட வேண்டியிருக்குது. வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஏன் அவங்க அவ்வளவு தூரத்துக்கு உங்களை கொடுமைப்படுத்தணுன்ற நிலைக்கு போகிறாங்க?
அவங்க எதனால் அப்படி போகிறாங்கன்றது எனக்கு தெரியாது சார். ஆனால் என்கிட்ட சொல்கிறது, ஒரு வேலையில் சின்ன தவறு ஏற்படுது, அந்த தவறுனால தான் உன்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறேன் அப்படின்றது என்கிட்ட சொல்கிறாங்க சார் அவங்க. அதனால தான் இவ்வளோ ஒருத்தர் என்னை கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்துனது இந்த 7 மாதமாகவே சார். நான் வந்து படிக்கணும், நான் 12th முடிச்சிட்டேன் சார். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். என் கூட என் பிறந்தவங்க என் தம்பி மட்டும்தான். தம்பியும் அம்மா என்னையும் அம்மா சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு வளர்த்துட்டு வராங்க. எவ்வளோதான் அவங்க கஷ்டப்படுவாங்க. 12th முடிச்சிட்டேன். அந்த லீவில் போயிட்டு நம்ம வேலை செஞ்சால் கொஞ்சம் காசு கிடைக்கும், அதை வச்சு நம்ம மேல் படிப்பு காலேஜ் போய் படிக்கலாம், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுனால தான் நான் போனேன் வேலைக்கு. நான் வேலைக்கு போகிறேன். போயிட்டு எனக்கு வேலை அப்போ தான் புதுசு. அந்த வீட்டுக்கு வேலைக்கு போகிறேன். 2 நாள் வேலை செய்கிறேன். நான் சொல்கிறேன், என்னால் 2 நாளுக்கு மேலே வேலை செய்ய முடியல. நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன், என்னால் வேலை செய்ய முடியல, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு அடி என் கன்னத்தில் அடித்தாங்க. அடித்து என் மொபைலை பிடுங்கி உடச்சிட்டு சொல்கிறாங்க, நீ வந்து இங்கே தான் வேலை செய்யணும், 6 மாதத்துக்கு நீ இங்கே தான் வேலை செய்யணும், மீறி நீ ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு இங்கேருந்து போகணும்னு நினச்சேன்னா நான் வந்து அவங்க வந்து பெரிய வீடுன்னு எனக்கு அப்போ தெரியாது, யார் வீடு என்னன்னு தெரியாது. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க அவங்களோட அதிகாரத்தை, நான் வந்து எம்எல்ஏ வீட்டு மருமகள், நீ வந்து இங்கேருந்து வேலைக்கு செய்ய முடியாதுன்னு போனேன்னா உங்கள் அம்மாவை தூக்கி ஸ்டேஷனில் வச்சிருவேன், உன் தம்பியை வந்து ஸ்கூல் போகும்போது லாரி ஏற்றி கொன்றுவேன் அப்படின்னு என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அரசியல் பலமோ இல்லை ஆள் பலமோ எதுவுமே இல்லை. அவங்க சொல்கிறனால நான் பயந்துட்டு நான் இருக்கேன். என்னை 6 மாதம் அக்ரிமெண்ட் போட்டு என்னை வேலை செய்ய வைக்கிறாங்க. எங்கள் அம்மா கிட்ட மொபைல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்றாங்க. என்கிட்ட எந்த ஒரு அலைபேசியோ எதுவுமே கிடையாது. நான் வேலை செய்கிறேன். வேலை செய்யும்போது என்னை வேலைக்கு கூட்டிகிட்டு போனது காய்கறி நறுக்கி கொடுக்கணும், கூட்டி மாப் போடணுன்றனால தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் எல்லாமே செய்ய வைக்கிறாங்க. எனக்கு செய்ய தெரியாது. சமையலில் ஏதோ ஒரு சின்ன தவறு ஏற்பட்டாலுமே என்னை அடிக்க ஆரம்பித்தாங்க.
அடிக்க ஆரம்பிச்சது என்னை சொல்லி சொல்லி அடிப்பாங்க. நான் வந்து உன்னை என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் அடிக்கலாம், நான் உன்னை வந்து எவ்வளோ அடித்தாலும் கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, ஏன்னா ஒன்றும் இல்லாத நாய் நீ, நான் வந்து உன்னை எவ்வளோ வேணால் அடிக்கலாம், ஏன்னா நான் எம்எல்ஏ வீட்டு மருமகள், வந்து உன்னை அடிக்கிறாங்கன்னு யாராவது வந்து ஒருத்தங்க கேட்டால் கூட நான் சொல்லுவேன், எம்எல்ஏ வீடுன்னு சொன்னால் அவன் அவன் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் ஏன் இது வந்து எனக்கு அவ்வளோ கொடுமை இந்த 7 மாசமாக நடந்துச்சு. என்னை அடிக்கிறதுக்கு கரண்டி, தொடப்பக்கட்டை, செருப்பு, நைஃபு இதெல்லாமே வச்சு யூஸ் பண்ணி என்னை அடித்தாங்க. வேலையில் ஒரு சின்ன தவறு எல்லாமே காரணம் காட்டுறது, வேலையில் ஏதோ ஒரு சின்ன தவறு ஏற்பட்டனால தான் உன்னை அடிக்கிறேன் அப்படின்ற ஒரு இதை அவங்க வச்சுட்டாங்க. என்னை குழம்பு கரண்டி வச்சு அடிப்பாங்க, என் வாயிலிருந்து ரத்தம் வரும். நான் கேட்பேன், என்னால் முடியல, என்னை வீட்டுக்கு விட்டுருங்க, இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது அந்த பிளட்டை பார்த்துட்டு கூட அவங்க என்னை அடிக்கிறதை நிறுத்த மாட்டாங்க. மறுபடியும் அடிக்கணுன்ற எண்ணம் தான் அவங்களுக்கு. மிளகாத்தூளை கரைச்சி குடின்னு சொல்லுவாங்க, குடிச்சிட்டு நீ சும்மா இருக்கக்கூடாது, வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் எப்படி எந்த வழியிலலாம் கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தோன்ற மாதிரிலாம் என்னை கொடுமைப்படுத்துனாங்க. என்னை கீழே படுக்க போட்டு அவங்க கால் செருப்பு காலால் என்னை உதைப்பாங்க, மூஞ்சி ஃபுல்லாக உதைப்பாங்க, ரத்தம் வரும், கெஞ்சுவேன் விட்டுருங்கன்னு. எவ்வளோ பிளட்டு என் உடம்புல இருந்து எவ்வளோ தூரம் போயிடுச்சு. எவ்வளோ ஒரு காயம் ஏற்பட்டாலுமே என்னை எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க, வீட்டிலே தான் வச்சுருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என்னோட கையை காயப்படுத்துவாங்க. கையை காயப்படுத்திட்டு அவங்க ஃபேமிலி முன்னாடி சொல்ல சொல்கிறாங்க, என்னை வச்சு சொல்ல சொல்கிறாங்க, இந்த காயம் வந்து நான் வந்து சமைக்கும் போது ஏற்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. ஊருக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி குழம்பு கரண்டி வச்சு என் உடம்பு ஃபுல்லாக அடித்தாங்க. அடிச்சுட்டு என் கன்னத்தில் அடிச்சு என் நெத்தியில் அடித்து காயப்படுத்தினாங்க. இதை கூட உங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்லணும்னா நீ போய் கபோர்டில் இடிச்சுக்கிட்டேன்னு சொல்லணும்னு சொல்கிறாங்க. சிசர் வச்சு எனக்கு போகிறதுக்கு முன்னாடி லாங் ஹேர் இருந்துச்சு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் சிசர் வச்சு என் ஹேர் ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ பண்ணணுமே என் கையை ஃபுல்லாக சிசர் வச்சு கட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ சித்திரவதை எவ்வளோ கொடுமை பண்ணுமே அவ்வளோ பண்ணாங்க. என்கிட்ட கேட்குறாங்க, நீயும் நானும் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடு என் சாப்பாடு நீ சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு ரேஷன் அரிசி ஒரு மூட்டை வாங்கி கொடுக்குறாங்க. அதை சமைச்சு 2 நாளைக்கு ஒரு நாள் சமைச்சா 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. என்னோட கேஸ்ட்டை பற்றி இழிவாக பேசி 2-3 தடவை என்னை அடிச்சிருக்காங்க. என்னையும் எங்கள் அம்மாவையும் கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த வேலை செய்ய சரியான ஆள் கிடையாது, நீங்கள் 2 பேரும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போங்க, பச்சையாகவே பேசுகிறாங்க. இல்லை வீட்டில் ஆள் வர வச்சு நீங்கள் அந்த வேலையை பாருங்கள், 2 லட்சம் உனக்காக படிக்கிறதுக்கு கட்டியிருக்க, உங்கள் அம்மாவால் கொடுத்துட்டு உன்னை கூட்டு போக முடியுமா, இந்த வேலையை செஞ்சு உங்கள் அம்மாவை காசு அடைக்க சொல்லு அப்படின்னு என்னை இழிவாக பேசுகிறாங்க. ஒவ்வொரு தடவையும் அவங்க சொல்கிறது, நான் எம்எல்ஏ வீட்டு மருமகள், என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, உனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நீ ஏன் ஒன்றும் இல்லாத நாய், இதை தான் சொல்லுவாங்க அடிக்கடி. ஊருக்கு எங்கள் அம்மா 7 மாசமாக என்னை எங்கள் அம்மாட்ட காமிக்கல, நானும் எங்கள் அம்மாவை பார்க்கல. ஊருக்கு வரணுன்ற ஒரு கட்டாயத்தில் எங்கள் அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணை பார்க்கணும். ஒவ்வொரு தடவை எங்கள் அம்மா பார்க்க வரும்போதும் நான் சென்னையில் இல்லை பெங்களூரில் இருக்கிறேன்னு பொய்யான ஒரு தகவலை கொடுக்குறாங்க. எங்கள் அம்மாட்ட பேசுறதுக்கு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த 3 நிமிஷத்தில் நான் வந்து எப்படி அவங்க சொல்லி கொடுக்குறத பேசணும், நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு வேலை இல்லை, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்ற ஒரு சொல்லணும். அப்படி சொல்லலை அப்படின்னா அவங்க ஃபோனில் அந்த மியூட் பண்ணிவிட்டு என்னை அடிப்பாங்க, கன்னத்தில் அரைவாங்க. இவ்வளோ ஒருத்தரம் பண்ணிட்டு கடைசியாக நான் ஊருக்கு எங்கள் அம்மா அனுப்பணும்னு சொல்லும்போது ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணுறாங்க, அவங்களாவே ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணுறாங்க, 2 லட்சம் உனக்கு படிக்க கட்டியிருக்குன்னு. நான் இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணது கிடையாது. அவங்க எனக்காக டெபாசிட் பண்ணியிருக்காங்களாம் 2 லட்சம். அதை நான் வந்து 3 வருஷத்துக்கு அங்கே அந்த வீட்டில் வேலை செஞ்சு அதை சரி பண்ணணுமா அந்த காசை. அப்படி நான் ஏமாத்திட்டேன் அப்படின்னா என்னையும் எங்கள் அம்மா என் தம்பி மேலே எந்த ஒரு ஆக்ஷன் வேணால் எடுக்கலான்னு ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணி என்கிட்ட கொடுக்குறாங்க, கையெழுத்து போட சொல்கிறாங்க. நான் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கேட்குறேன், எங்கள் அம்மா கிட்ட இந்த வார்த்தையை சொல்லிடலாமான்னு கேட்குறேன். நீ முதல்ல கையெழுத்து போட்டாதான் நீ ஊருக்கே போக முடியும். 7 மாதம் என்னை ஊருக்கு அனுப்பலை, எங்கள் அம்மாவை பார்க்கணும் நான். அப்போ அந்த நிலைமையில என்ன தோணுதுன்னா, கையெழுத்து போட்டால் மட்டுமே உன்னை ஊருக்கு இட்டு போவேன், இல்லைன்னா உன்னை ஊருக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க. நான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் கையெழுத்து போட்டால் தான் போகணுன்ற நிலைமை இருக்கும்போது நான் கையெழுத்து போட்டுட்டு வீட்டுக்கு வரேன். என்னை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டு சொல்கிறாங்க, இந்த காயத்தெல்லாம் எங்கள் அம்மா பார்த்துட்டு கேட்குறாங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் அம்மாட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்கள் பொண்ணு சமைக்கும் போது ஆக்கிட்டா, இது வந்து வரும் முன்னாடி கபோர்டில் இடிச்சுக்கிட்டா அப்படின்ற ஒரு பொய்யான தகவலை கொடுத்துட்டு அவங்க போகிறாங்க. எனக்கு என்னன்னா, ஏன் நான் வந்து இதை வெளி உலகத்துக்கு சொல்கிறேன், நான் சொல்லாமல் தான் இருந்தேன். நான் ஏன்னா என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சுருந்தாங்க, உங்கள் அம்மாவை கொலை பண்ணிடுவோம், உங்கள் தம்பியை கொலை பண்ணிடுவோம், ஸ்டேஷனில் தூக்கி வச்சிருவோன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா கேட்கும்போது என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. மறுபடியும் அங்கே போகிற கட்டாயம் இருக்குது எனக்கு. அங்கே போகாமல் இருக்கணும்னா நம்ம இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாதான் நமக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். ஏன் நான் இந்த மாதிரி சொல்கிறேன்னா, அவங்க சொல்லியிருக்காங்க, ஒன்றும் இல்லாத நீ ஒன்றும் இல்லாத நாய், நான் வந்து உன்னை என்ன வேணால் பண்ணலாம், யாரும் என்னை வந்து கேட்க முடியாது, ஏன்னா நான் எம்எல்ஏ வீட்டு மருமகள்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நான் இப்படியே விட்டுட்டு இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுட்டு போனால் நாளைக்கு ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போகும். அப்போ அந்த பொண்ணுக்கு நான் எவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். அந்த கொடுமையெல்லாம் அந்த பொண்ணுக்கு நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா அந்த இடத்துல அவங்க மைண்ட் செட் என்ன ஆகும், மறுபடியும் அதான் தோணும், நான் எம்எல்ஏ வீட்டு பொண் மருமக, நான் என்ன வேணா பண்ணலாம், யாரும் என்னை கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் அந்த கொடுமையும் அந்த சித்திரவதையும் அந்த பொண்ணுக்கு நடத்துவாங்க. அதனால தான் நான் வந்து வெளி உலகத்துக்கு சொல்லணுன்றதுக்காக தான் சொன்னேன். எனக்கு நடந்த கொடுமை இன்னொரு பொண்ணுக்கு நடக்கக்கூடாது. அதே மாதிரி நான் படிக்கணுன்றத கனவோட தான் போனேன். படிக்கணும், வேலை செஞ்சு கொஞ்சம் காசு கிடைக்கும், அதில் படிச்சிடலான்றதுக்குனால தான் போனேன். ஆனால் என்னை படிக்க வைக்கிறேன்ற ஒரு பொய்யான தகவலை கொடுத்து இந்த வருஷத்தையே என்னை படிக்க வைக்கல. இந்த வருஷமே போயிடுச்சு எனக்கு.
எனக்கு என்னன்னா அவங்களுக்கு கரெக்டான தண்டனையை கொடுக்கணும், அவங்களுக்கு செஞ்ச தவறு அவங்க உணரணும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, என் தம்பி எனக்கு பாதுகாப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும். நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் என் ஃபேமிலிக்கு வந்துடக்கூடாது. இதுதான் நான் கடைசியாக கேட்டுக்கிறது.
நீங்கள் அவங்க உங்களை கொடுமைப்படுத்தும் போது நீங்கள் அழுது உங்களுக்கு ரத்தம் வரும்போது கதறும் போதெல்லாம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு இரக்கம் வரலையா?
அப்படி இருந்திருந்தா அவங்களும் ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணே இந்த அளவு ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு என்ன அப்படி ஒரு மைண்ட் செட்டுன்னு எனக்கு தெரியல. அவங்க அடிக்கும் போதும் சரி, அவங்க காலால் என்னை உதைக்கும் போதும் என் வாயிலிருந்து என் மூக்குல இருந்து ரத்தம் கொட்டும். என் உடம்பு, நான் இதுக்கு முன்னாடி போகும்போது வேற மாதிரி இருந்த என்னோட முடி, என்னோட உடம்பு எல்லாமே வரும்போது இந்த நிலைமைக்கு நான் ஆக்கி வச்சிருக்காங்க. ரத்தம் கொட்டும். நான் கையெடுத்து கும்பிடுவேன் தெய்வமா, என்னை விட்டுருங்கக்கா, காலை பிடிச்சி கெஞ்சுவேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால் முடியலக்கா, ரொம்ப வலிக்குதுக்கான்னு சொல்லி கெஞ்சுவேன். அப்பயுமே அவங்க மனசு இறங்காம போயிட்டு கழுவிட்டு வான்னு சொல்லி என்னை அடிப்பாங்க. அவங்க கொஞ்சமாவது இதுவே அவங்க நினைச்சு பார்க்கணும், அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு கொஞ்சம் அடிபட்டாலும் அவங்க துடிச்சு போயிடுவாங்க. இந்த மாதிரி கொடுமை அந்த பொண்ணுக்கு நடந்தா அவங்களால ஏத்துக்க முடியுமா? அப்ப அந்த சூழ்நிலை இருந்து யோசிச்சு பார்க்கணும். அப்ப அவங்க அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், இல்ல அந்த பொண்ணு இவ்வளோ கொடுமைப்படுத்துறமே, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வலிக்கும் அப்படின்னு அவங்க யோசிச்சு பார்த்துருந்தாங்கன்னா என் மேல கை வைக்க இது பண்ணியிருப்பாங்க. அவங்க நினைச்சிட்டாங்க ஒன்றும் இல்லாததானே, யார் கேட்க போறா, எப்படி வேணா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுல தான் அவங்க பண்ணாங்க இந்த மாதிரி எல்லாமே.
அம்மா, நீங்கள் இப்போது கொண்டு வந்து உங்கள் பொண்ணை 8 மாதம் கழித்து அவங்க கொண்டு வந்து உங்ககிட்ட விடும்போது பார்த்த அந்த நிமிஷம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது பார்த்த உடனே என் மனசு தாங்கல. ஐயோ என்னாச்சு என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னுக்குள்ள அவங்க தாயையும் அந்த பொண்ணோட நானாங்க, உன் பொண்ணை தான் சூடு வச்சுக்கிட்டா, உன் பொண்ணை தான் போய் அடிச்சுக்கிட்டா கபோர்டில். இல்லைங்க சார், நானும் தான் வேலை செய்கிறேன், கபோர்ட்லேயும் எப்படி இடிக்கும் என் பொண்ணு அப்படின்னு அயவனம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவங்களாவே சமாதானம் பண்ணுறாங்க. என் பொண்ணும் சொல்லுது, இல்லைம்மா நானாக தான் இடிச்சுக்கிட்டேன், என்னை நம்புமா, என்னை நான் நம்ப மாட்டேன், எதே பண்ணிக்கிறாங்க எதே பண்ணிக்கிறாங்கன்னு இது என்னை சமாதானம் பண்ணிடுச்சு. திருப்பி மறாநாத்து நான் ஐவன் ஐவன் இப்படியே இருந்தான். என் பொண்ணு நான் ஒரு சும்மா சாதாரண தீ போட்ட காயம் கூட நான் வச்சதில்லை, ஒரு வேலைக்கு அனுப்புனதில்லை. நானாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் என் பிள்ளைங்களை வளர்த்தான். நான் வேலைக்குன்னா நான் அனுப்பவே இல்லை, அது இஷ்டமாக தான் நான் போகிறேம்மான்னு கட்டாயம் பண்ணி தான் அது போணுச்சு. ஆனால் ஏஜென்ட் அம்மா மேலேயும் எந்த தப்பு இல்லை. நான் எங்கள் கஷ்ட சுயநலத்துக்கு தான் நாங்கள் வேலைக்கு அனுப்பினோம். அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது. இவங்க இப்படியெல்லாம் செய்வாங்களான்றது எனக்கு நம்ப முடியல. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு உயிர் போகிற அளவுக்கு அடிச்சுக்கிறாங்க. அவங்களும் ஒரு பொண்ணு வச்சுக்கிறாங்களா சார், அந்த தப்பு நாங்கள் ஒரு அடி அந்த பொண்ணு மேலே அடித்தாலும் அவங்க எங்களை சும்மா விட்டுருவாங்களா? நீங்களே சொல்லுங்கள் சார். அப்போ நாங்கள் கஷ்டக்காரங்களை தெரிஞ்சு தானே இவ்வளோ கொடுமை பண்ணிக்கிறாங்க. இதுக்கு நியாயம் வேணும் சார், இதுக்கு தீர்வு வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார்.
இதுக்கு மேலே என்னால் பேசக்கூட என்னால் முடியல சார். நானாக மென்டல் ஆகிடும் பொழுது சார். அது இப்போ இந்த ஒரு வாரமாக என்னால் பேச முடியல. என்னால் நின்று கூட யாருக்கும் பதில் சொல்ல முடியல சார். என் வவுறுலாம் எரியுது சார். இது இந்தபடி கூட ராசிதீன் பொம்பளை இருப்பாளான்றதுதான் எனக்கு கேள்வி. நாங்கள் யாருக்கு என்ன சார் துரோகம் பண்ண, யாருக்கு என்ன பண்ண, பாவம் பண்ண, எதனால் ஒரு பச்சை பாலகத்தை இவ்வளோ இவ்வளோ துடிக்க துடிக்க அடித்து போட்டுக்கிறேன். உயிர் போகிற அளவுக்கு என் பொண்ணு காலை பிடிச்சிட்டு கெஞ்சிக்கிறா, கதிர்க்கிறா. அப்போ கூட அந்த பொம்பளைக்கு மனசாட்சின்றதே கிடையாது சார். இது இவ பொம்பளையா இல்லை ரபடியான்னு கூட எனக்கு சொல்ல தெரியல சார். இதுக்கு மேலேயும் அது என்னை கேட்காது சார். நானே மென்டலாகி ஹாஸ்பிட்டலுக்கு கூட போயிடும் உங்களுக்கு. இது எவ்வளோனா எவ்வளோ கொடுமை பண்ணிக்கிறேன். நானும் எவ்வளோ இப்போ நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். என் பொண்ணை அனுப்பிடு சார், அனுப்பிடுங்க, நீங்கள் அது கட்டிக்கிறீங்க இப்போ 2 லட்சம், அது சீட்டு காட்டுங்க, ரசீது காட்டுங்க, காட்டுங்கண்ணா. அந்த பணம் என்ன வேணா எங்கன்னா பார்த்து கூட கட்டின்னு.
அவங்க அந்த பொண்ணை வந்து ஈவு இரக்கம் இல்லாமல், எந்தவித கருணையும் இல்லாமல் குரூரமான வன்கொடுமைகளை பொண்ணு மீது நடத்தியிருக்காங்க. 8 மாசமா வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு அவங்களுக்கு நம்மளால இதை இன்னைக்கு இந்த நூற்றாண்டுல இதெல்லாம் காதால கேட்க முடியுமாங்கிற அளவுக்கான கொடுமைகள் நடந்திருக்கு. நம்ம இவங்களை மீட்டு இவங்களுக்கான சட்ட ரீதியான நீதிக்காக செயல்படக்கூடிய எவிடன்ஸ் அமைப்பினுடைய கதிரிடம் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. சார், அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, அந்த பொண்ணை அடிக்கும்போது நான் எம்எல்ஏ மருமக, என்ன நான் என்ன என்ன என்னால் உன்னை என்னால் என்னை என்ன பண்ணிட முடியும், நான் ஒன்று கேட்டு கேட்டு அடிச்சிருக்காங்க. இந்த தாட் எங்கேருந்து சார் வருது? இவ்வளவு சட்டங்கள் இருக்கு, எதுவும் எல்லா குற்றவாளிகளும் தண்டிக்கப்படுவாங்கன்னு இருக்கிற நிலைமையில உங்களுக்கு இந்த தாட் இவ்வளவு தைரியம் எப்படி சார்?
அரசியல் கொடுக்கிற துணிச்சல் தான். அரசியல் அதிகாரம், அரசியல் பலம், ஆளுங்கட்சியில் இருக்கிறோம் என்கிற திமிர், இந்த இம்ப்யூனிட்டின்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த தெனாவட்டு, இதுதான் முட்டுறதுக்கு காரணம். ஒரு குழந்தைய 17 வயசு குழந்தை வந்து அவங்க வீட்டில் வந்து வேலை பார்க்குது. வேலை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட 8 மாதம் கடுமையாக அடிக்கிறாங்க. டெய்லி அடி தான், உடம்பு முழுவதும் ரத்தம், தலைமுடியை வந்து பிச்சு போட்டிருக்கிறாங்க, மிளகாயை வந்து மிளகாத்தூளை கரைச்சி மேலே ஊற்றிருக்கிறாங்க. அந்த பொண்ணை வந்து பாத்ரூமில் தான் அந்த உடையெல்லாம் வைக்க சொல்லியிருக்காங்க. ரேஷன் அரிசி தான் சமைக்கணும், நீ நானும் ஒன்னாடி அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டு குழந்தை முன்னாடி இந்த பொண்ணு மீது தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதல் எல்லாமே சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணிட்டு அடிக்கிறது, செருப்பால் அடிக்கிறது, தொடப்பக்கட்டையை வச்சு அடிக்கிறது. இதெல்லாம் என்னன்னா, அவங்க எடுத்த உடனே நான் வந்து எம்எல்ஏவுடைய மருமக, என் வீட்டுக்காரர் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நீ இல்லாதவ அப்படின்ற இடம் இருக்கு பாருங்க. இந்த துணிச்சல் எங்கே வருது அப்படின்னாக்க 2-3 காரணங்கள். ஒன்று, அந்த சாதி என்கிற திமிர் ஆதிக்கம். இன்னொன்று, பணம் என்கிற திமிர் ஆதிக்கம்.
மூணாவது என்னன்னாக்கா, நான் ஆளுங்கட்சி தானே, எங்கள்கிட்ட தானே எல்லாமே இருக்குங்கிற அந்த அந்த திமிர். இந்த மூன்று திமிரும் சேர்ந்து தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு வன்முறையை வந்து நடத்தி இருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. உண்மையாலுமே அவர் நேரடியாக எந்த வன்முறை ஈடுபடலை. எங்களுடைய ஆய்வுலையும் சரி பாதிக்கப்பட்ட மக்களும் சொல்கிறாங்க அது இல்லை, நாங்களும் ஒத்துக்கிறோம். நீங்கள் அந்த வீட்டுக்கு 3 முறை போயிருக்கீங்க இந்த 7 மாதத்தில். என்னடா நம்ம வீட்டில் ஒரு சின்ன பொண்ணு இருக்கு, வேலைக்கு வந்திருக்கு, நீங்கள் தான் சமூக நீதி பேசுகிறீங்க, நீங்கள் தான் விமன் எம்பவர்மெண்ட் பேசுகிறீங்க, நீங்கள் தான் சைல்டு ரைட்ஸ் பேசுகிறீங்க, ஒரு குழந்தை நம்ம வீட்டில் வந்து வேலைக்கு வந்திருக்கு, இது யாருன்ற அறிவு வந்து அவருக்கு இருந்திருக்கணும். இந்த குழந்தை யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கணும், அந்த பொண்ணு யார்? அப்போ நீங்கள் வந்து என்னன்னாக்கா, நீங்கள் படிக்க வைக்கணும்னு சொல்லி தான் கூட்டு வந்து சீட் பண்ணி படிக்கவும் வைக்காம ஒரு நல்லா நினச்சி பாருங்கள், இவ்வளோ பணம் வச்சிருக்கிற ஆள் ஒன்றும் இல்லாத மக்கள்கிட்ட உழைப்பை சுரண்டிட்டு ஒத்த பைசா கூட கொடுக்கல என்கிற அந்த இடம் இருக்குது பாருங்க. அப்போ இதுவரை அவங்க சம்பாதிச்ச பணம்னா எப்படியாப்பட்ட பணம்? நான் என்ன கேட்குறேன்னா, நீ இந்த நூற்றாண்டில் இப்படி பண்ணுற அப்படின்னா இன்னும் ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை இந்த சாதியை பயன்படுத்திட்டு நீ என்னென்னலாம் பண்ணியிருப்ப, ஏச்சிருப்ப, ஒத்த பைசா கொடுக்கல. இவங்க எங்கே வந்து ஏன்னா மாதம் 16,000 ரூபான்னு பேசுனீங்களே, இந்த புள்ள போனதே வந்து நீங்கள் நல்லா பாருங்கள், நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கல்வி சூழல் என்னவா இருக்குது அப்படின்னா, நான் வேலை செஞ்சு படிச்சுட்டு அந்த காசை வச்சுட்டு மேற்படிப்பு படிக்க போகிறோன்னு சொல்கிறா பாருங்க, அந்த இடம், அந்த இடத்துல நம்ம எல்லாம் தோத்துட்டோங்க. நம்மளும் குற்றவாளி தான். நான் மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எஜுகேஷன் வந்துட்டு ஃப்ரீயாக்குங்க, குழந்தைகளை படிக்க வைக்கணும், கட்டாய இலவச தரமான கல்வி அவங்களுக்கு கனவு இருக்குன்னுலாம் சொல்கிறோம் பாருங்க. தமிழ் சமூகத்தில் எவ்வளோ பேசுகிற அந்த நாட்டில், இந்திய சமூகத்தில், நான் வீட்டு வேலை செஞ்சு அது ஒரு வருஷம் வேலையை செஞ்சு அதில் வர்ற காசை எடுத்து கொண்டு போய் நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது பாருங்க. அது ரொம்ப சோகமான துயரமான இடம் அந்த இடம். அப்போ அவ ஒரு கல்விக்காக தங்கிட்டு இருக்கிற ரத்தத்தெல்லாம் கொடுக்குறான், தன் கல்விக்காக தன்னுடைய மாண்பெல்லாம் பறி போறாள், இந்த கல்விக்காக சமத்துவத்தை பலி கொடுத்துட்டா, அவமானத்தை சந்திச்சிருக்கிறா, உடம்பு முழுக்க காயம், கேவலமான வசி சொற்கள், ஆபாசமா பேசி, எத்தனை ஆபாசம், எவ்வளவு கேவலமா பேச முடியும்? அவங்க வீட்டில் ஒரு 4 வயசு குழந்தை இருக்கல, இவளும் குழந்தை தானே, 2 குழந்தையா பார்க்க முடியல இல்லை. அப்ப இந்த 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 இம்பியூனிட்டி பேர் என்ன, இந்த திமிர் பேர் என்னன்னு கேட்குறேன். இது வந்து ஒரு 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 தனக்கு அரசியல் இருக்குன்ற ஒரு திமிர் தானே. இப்போ நான் தான் ஒரு பார்ட்டியா இருக்கிற பட்சத்தில் இது சிஎம்க்கு தெரியாமலாம் கிடையாது, முதலமைச்சருக்கு இந்த இன்சிடென்ட் தெரியும், மீடியாவில் வந்துருச்சு. மீடியாவில் வந்தோடனே என்ன பண்ணணும், அவர் முதல்ல என்ன செஞ்சிருக்கணும், நான் கண்டிக்கிறேன், யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பேன், எஃப்ஐஆரை போட்டு, இன்னைக்கு எஃப்ஐஆர் போடுறாங்களே, அதுவும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்துறோன்றதுக்காக இன்னைக்கு வேகமாக எஃப்ஐஆர் போட்டது.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் வந்து இந்த பத்திரிகை ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்றதை வந்து தோல் இருக்கிறதுக்காக போட்ட உடனே அவசர அவசரமாக இன்னைக்கு எஃப்ஐஆர் போட முடியுதுல்ல, ஏன் அரெஸ்ட் பண்ணல? 8 மாசமா ஒரு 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 சித்திரவதை முகாம் மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ப நம்ம என்னங்க சமூக நீதி பேசுறோம்? அப்ப இந்த மைண்ட் செட் ஏன் வருது அப்படின்னாக்க, பவர், பொலிட்டிக்கல் பவர், தன்கிட்ட எல்லாம் இருக்கு, அதை வச்சுட்டு என்ன வேணாலும் விலைக்கு வாங்கிட முடியும்.
சார், நீங்கள் இந்த இஷ்யூவை நீங்கள் ஆய்வு பண்ணதுலேருந்து அந்த லேடிக்கு என்ன பிரச்சனை? அவங்க வந்து சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிட்டு அடிக்கிறாங்க. குடும்பத்தார் அவங்களுக்கு அவங்க அதை தெரிஞ்சு பண்ணல, குடும்பமே எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கான்னா அதில் பிரச்சனை இல்லை. அந்த லேடிக்கு தனிப்பட்ட முறையில் என்ன பிரச்சனை?
இல்லை, கண்டிப்பாக அந்த லேடியோட பிரச்சனையை வந்து மருத்துவர் தான் பரிசோதனை செய்யணும். நமக்கு என்ன ஆனால் இவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த பாப்பா அந்த மகள் சொன்னதில் வச்சு நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க 2 பேருக்கு இடையே இது பிரச்சனை ஓடுது கணவன் மனைவிக்குள்ள. அது நமக்கு தெரியாது, அது அவங்க பிரச்சனை. ஆனால் அந்த அந்த அம்மையார் நடந்துக்கிட்ட அந்த மெத்தட் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒரு இயல்பான நார்மலான பெண் இல்லை ஒரு ஆண் யாராக இருந்தாலும் அது செய்ய வேண்டிய மெத்தட் கிடையாது. ஒரு குரூர புத்தி இருக்கிற அந்த மைண்ட் செட்டில் தான் செய்ய முடியும். நாங்கள் வந்துட்டு நாங்கள் படிச்சிருக்கிறோம், எங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்றதுனாலலாம் வந்து நல்லவங்களாக இருக்க முடியாது. சிகப்பு தோலாக இருக்குது, நாங்கள் வந்து எல்லா அதிகாரமும் இருக்குது, இவ்வளோ இருக்குது அப்படின்னாக்க, ஆனால் இது செஞ்சுட்டு பலமுறை அடிச்சுட்டு அந்த பொண்ணுகிட்டே சொல்லுமா வந்து, உனக்கு வலிக்குதா, உன் நல்லதுக்கு தான் செய்கிறேன். ஒவ்வொரு முறை ரத்தத்தை செஞ்சுட்டு ஒரு வாட்டி 11 மணிக்கு ஆரம்பிச்சாட்டி நேற்று 10 மணி வரை அடிச்சிருக்கு. அவன் வீட்டுக்காரனுக்கு தெரியுது, இது என்ன இவ்வளோ காயம் இருக்குது, எம்எல்ஏ நீ வந்திருக்கல்ல, ஒரு புள்ளைய நீ பார்க்கறல்ல, என்ன இவ்வளோ புள்ள காயமாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு அந்த மாதிரி காயம் இருந்துச்சுன்னா நம்ம பொறுத்துக்குமா? அதனால் அந்த அம்மையாருக்கு என்ன இருக்குன்றதை வந்துட்டு கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ஆய்வுக்கு மேற்கொள்ளணும். இந்த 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 இதை வந்து அதுக்கு பிறகு இப்போ நான் கேள்விப்படுறது என்ன அப்படின்னா, அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட சொல்லி இவங்களுக்கு ஃபோன் வருது, என் முகத்தை மீடியாவில் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டா, அவளை உண்டு இல்லைன்னு ஆக்காம விட மாட்டேன்னு சொல்லி அந்த ஏஜென்ட் வந்து நேற்று இவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
எங்கள் அக்கா பொண்ணு செல்லுக்கு காமிச்சு.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன், இப்படி போட்டு ஃபோன் போட்டு சொன்ன உடனே நான் என்ன கேட்குறேன், பட்டு நீ திருந்தலை பத்தியா?
இது இவங்க நிரந்தரமாக இவங்களுக்கு இது ஒரு முன்மாதிரி தீர்ப்பாக இருக்கணும், இல்லை முன்மாதிரி நடவடிக்கையாக இருக்கணும் அப்படின்னா இவங்களை என்ன செய்யணும்? ஒருவேளை அந்த லேடி அவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை காமிச்சு தப்பிச்சுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா? அதை எப்படி அவங்க?
இல்லை, அதெல்லாம் நம்ம இதில் அவங்க தப்பிக்க முடியாதுங்க. இது ஸ்ட்ராங்காக எஸ்சிஎஸ்டி ஆக்டில் வந்துட்டு அவங்க தண்டனை வாங்கி கொடுக்கணும், ஸ்டேட் வந்து பொறுப்பேற்றுக்கணும். எங்களுக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மேலே நம்பிக்கை இல்லாட்டா நாங்களே ஒரு பப்ளிக் பிபி வச்சுக்கலாம். எஸ்சிஎஸ்டி ஆக்டில் மேண்டேட் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, அது பிரகாரம் நாங்களே ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நியமித்து இவங்களை தான் வந்து இதில் பிபியாக போடணுன்றதை நாங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கேட்போம். ஒன்று.
2, மினிமம் சார்ஜ் ஷீட் போடுற வரையாவது அவங்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாது. 3, குற்றவாளிகள் சாதி பலம், பணபலம், அரசியல் பலம் மூன்றும் இருப்பதனால இவர்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கணும். இதை நாங்கள் ரொம்ப வலியுறுத்த விரும்புகிறோம். ஸ்டேட் கவர்மெண்ட் ரொம்ப அக்கறையோடு அதை அணுகி இருந்துச்சுன்னா நேற்றே வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி இவ்வளோ விமர்சனம் வந்திருக்காது. இந்த பத்திரிகை சந்திப்பு கொடுத்து நாங்கள் நடத்தியிருக்க மாட்டோம். எங்களுக்கு ஒன்றும் இது நடத்தி இது வந்து இஷ்யூவை வந்து கிடையாது. இந்த இஷ்யூ வந்து எங்களுக்கு பேசுகிறதே ரொம்ப அவமானமாகவும் வலியாகவும் பார்க்குறோம். ஒரு பிள்ளை எவ்வளோ நேரம் தான் பேசி பேசி அழுவான். அதெல்லாம் உள்வாங்கி தான் சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்துக்கணுமா இல்லையா? நேற்று சிஎம் வந்து ஏன் கண்டிக்கலைங்க? என்னென்னமோ பேசுகிறாருல்ல, அதை அங்கே அதை கண்டிக்கிறேன் இதை கண்டிக்கிறேன்றார்ல, ஏன் கண்டிக்கல? நீங்கள் கண்டிச்சிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு கண்டனம் அறிக்கை வந்து இருந்துச்சுன்னா கூட ஒரு ஆறுதலாக இருந்திருக்கோங்க. ஒரு முதலமைச்சர் கண்டிக்கிறாருன்ட்டு. இப்போ இவர் கண்டிக்காம இருக்கிறத பார்த்தா எனக்கு எல்லாமே டவுட் வருது. வேங்க வயலிருந்து எல்லா பிரச்சனையும் டவுட்டை சந்தேகத்தோடு பார்க்குறேன். இப்போ இவங்களுடைய புலன் விசாரணை எப்படி இருக்குன்றது இப்போ நல்லா தெரிய வருது. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் பார்க்கணும். ரெண்டாவது எஸ்சிஎஸ்டி நிதியிலேருந்து 1 கோடி ரூபாய் எடுத்து கொடுக்க சொல்கிறேன் நான். என்னென்னா அந்த எங்கள் பணம் நிறையா இருக்குங்க. தலித் மக்களுக்குன்னு இருக்கக்கூடிய பணம் அம்முட்டு பணம் இருக்குது, செலவிடப்படாமல் இருக்குது. ஒவ்வொரு முறை பட்ஜெட்டில் போய் லாஸ்ட்டு 5 இயர்ஸில் வந்து 10,000 crore SC/ST fund செலவு பண்ணப்படலை. அந்த செலவிடப்படாத ஃபண்டு எடுத்தால் பொது நிதிக்கு பயன்படுத்துகிறாங்க, பொது திட்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், அதுலேருந்து 1 கோடி ரூபாய் எடுத்து இந்த பெண்ணுக்கு கொடுங்க, படிக்க வைங்க. நீட்டு பிரச்சனைக்காக வந்து உதயநிதி ஸ்டாலின் போய் நின்னார்ல, அனிதா, இதுவும் அனிதா தான், இது கொல்லப்படாத அனிதா. அந்த உணர்வோடு அவங்க செஞ்சாங்கன்னா இதை அணுகுவாங்க. இல்லை நாங்கள் வழக்கம் போல் எங்களுக்கு எம்பி எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் செயல்பட்டீங்கன்னாக்க நீங்கள் பேசுகிற சமூக நீதி, திராவிட மாடல், இது எல்லாமே வந்து சந்தேகத்துக்கு வந்து பொது சமூகம் வந்து சந்தேகத்தை மட்டும் தான் பார்க்கும்.
படிக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த பொண்ணு இவ்வளவு பெரிய அதிகுரூரமான வன்கொடுமைகளுக்கு, சாதிய தீண்டாமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. பிரச்சனை வெளியே வந்ததுக்கப்புறம் பல்வேறு முக்கியமான கோரிக்கைகளை அரசுக்கு அந்த பாதிக்கப்பட்ட அம்மாவும் அந்த பெண்ணுடைய சார்பாக எவிடன்ஸ் அமைப்பு முன்வைக்கிறாங்க. SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படணும், அவங்க யாரும் தப்பிக்கக்கூடாது ஒன்று. இன்னொரு விஷயம், அந்த பொண்ணுடைய படிப்புக்கு அரசு பொறுப்பேற்கணும். 1 கோடி ரூபாய் அவங்களுக்கான கல்விக்கான நிதியாக கொடுக்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.
இவங்க மூலியம் இவங்க இந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு எதிராக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை என்பது இனி தமிழ்நாட்டில் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய அவசியத்தை இந்த வழக்குகள் உறுதிப்படுத்தணும். சமூக நீதியை இந்த வழக்கில் தமிழக அரசு எப்படி நடந்துக்கிறது வழியா அதை நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க எவிடன்ஸ் அமைப்பு. அரசு எடுக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அவங்ககிட்ட இருக்கு. அதை காப்பாற்றுவாரா முதலமைச்சர் அப்படிங்கிற கேள்வி பொறுத்திருந்து பார்ப்போம். நியூஸ் 18க்காக ஹரியுடன் வெற்றி.